Hi friends, this is Murthy from Sivam Trends. நம்ம இந்த வீடியோவில் கல்யாணி காட்டனில் புட்டா saree பார்க்கலாங்க. ரெண்டு கலர் மட்டும் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ரெண்டு கலருமே நம்மகிட்ட multiples and ready hand stock இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மல்டிபிள் கலர்ஸை நம்ம ஒவ்வொரு கலர் காமிச்சாலும் அதில் மல்டிபிள்ஸ் இருக்க மாதிரி தான் காமிப்பேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ப்ளூ வித் பிளாக் காம்பினேஷனுங்க. எல்லாமே நம்ம கோல்டு ஜரிகை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த saree உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் அண்ட் யூனிக்கான டிசைன்ஸ் வச்சு தாங்க நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோஸ் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பல்லு என்ன கலரு அதே கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வருங்க. உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு அழகான ஜரிகை புட்டா வந்துடும். இந்த மாதிரி அழகான ஜரிகை புட்டா வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு அழகான இந்த மாதிரி ஜரிகை புட்டாஸ் வந்துருங்க. பல்லு பாருங்க, கிராண்ட் லுக்கில் இருக்குன்ட்டு. சாரியோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 550 கிராம்ஸ் தான் வரும். எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான், ரெப்ளிகாஸ் கிடையாது. இதோடைய ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 830 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஒரு சாரினாலும் உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வெளியே வந்து பெரிய ஷோரூமோ இல்லை பெரிய போட்டிக்ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்பில் 1100 கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு 830 கொடுத்துட்ருக்காங்க. இந்த ப்ரைஸோட கம்மியாக எங்கேயுமே ரேட் கிடைக்காது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். இப்போ வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா பீச் வித் ரெட் காம்பினேஷனுங்க. இது வந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி sarees தான். இப்போ saree உங்களுக்கு வந்து பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்த டிசைன் வேறு, இந்த சாரியோட டிசைன் வந்து வேறு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மயில் டிசைன்லேயே குட்டி மயில் கொடுத்துருந்தோம். இதில் வந்து கொஞ்சம் பெரிய மயில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு தான் வரும். பல்லு என்ன கலரு அதே கலர் தாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை பார்டர் வந்துருங்க. இப்போ இந்த சாரீக்கு வந்து நம்ம த்ரெட் புட்டா கொடுத்துருக்கோம். அழகான த்ரெட் புட்டாஸ் வந்து நம்ம இந்த saree கொடுத்துருக்கோம். சாரியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதாங்க சாரியோட வியூ. இது வந்து பல்லு, பல்லு கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து உடல், உடல் கலர் வந்து பீச் கலர் மாதிரி வருங்க. இப்போ இந்த சாரியில் நம்மக்கிட்ட இந்த கலர் நம்மகிட்ட மல்டிபிள்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் நம்மகிட்ட மல்டிபிள்ஸ் ரெடி ஹேண்ட் ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமான கலர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா எங்ககிட்ட இருக்கிற அத்தனை கலர்ஸ் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் saree selection பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டெய்லி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோஸ் வந்து லைக் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நம்ம யூடியூப் சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 830 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குது. இன்டர்நேஷனல் கொரியர் நம்ம கிட்ட இருக்குது. Thank you.